பிரைஸ் லார்ட்ண்ணே.
பிரைஸ் லார்ட் சுஜித், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
காலைல எப்படி போனியா அதிகாலை ஜெபத்துக்கு?
ஆமாண்ணே, உங்களை காணல.
ஆமா சுஜித், நானும் சர்ச்சுக்கு வந்து பார்க்கேன், எல்லா இடத்துலையும் போய் பார்க்கேன், ஆனால் நிம்மதி கிடைக்க மாட்டேங்க. ஏன் தான் தெரில. ஒரு நாள் சந்தோஷமா இருப்பேன், அடுத்த நாள் அப்படியே டவுன் ஆயிருக்கேன் சுஜித். என்ன செய்யணும்னு தெரில.
அண்ணே, கடமைக்காக சர்ச்சுக்கு வராதீங்கண்ணே. ஏசப்பா என் கூட பேசுவார்னு வாங்கண்ணே. கடமைக்காக பைபிள் படிக்காதீங்கண்ணே. ஏசப்பா என் கூட பேசுவார்னு சொல்லி பைபிள் படிங்கண்ணே. இது வரைக்கும் நம்மளை கையேந்த விடலானே ஏசப்பா, நம்மளை தலைகுனிய விடலானே. இனிமேல் ஆண்டவர் நம்மை நடத்துவார்ண்ணே, கவலைப்படாதீங்கண்ணே.
ஆமா சுஜித்து, இங்க நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நானும் அதே போல தான் இருக்கிறேன். எல்லாருமே கடமைக்கு வேண்டி சர்ச்சில் மக்கள் பார்ப்பாங்க, பாஸ்டர் பார்த்துருவாங்கன்னு சொல்லிக்கிட்டே நிறைய பேர் சர்ச்சுக்கு வராங்க. பைபிளும் அதே போல தான், படிக்கணுமேன்னு சொல்லி கடமைக்காக படிக்கிறோம். இப்போ நீ சொன்ன பிறகுதான் என் வாழ்க்கையில் உணர்ந்துட்டேன். இனிமேல் நான் அப்படி எதையுமே என் சுயத்தில் போய் தேடி போக மாட்டேன். என் உயிராட்டி எங்கள் அப்பா ஏசப்பாவை நேசிக்க போகிறேன். நீங்களும் அதே போல் நேசிங்க. அவர் உங்கள் சந்தோஷத்தையும் உங்கள் துக்கத்தையும் உங்கள் கண்ணீரையும் உங்கள் வேதனையும் அவர் இன்னைக்கு சந்தோஷமாக மாற்றுவார். ஏசப்பாவை மட்டும் நம்புங்க, அவர் எந்த இடத்துல கையேந்த விட மாட்டார்.